தமிழகத்தில் ரூபாய் ஐநூறு நோட்டுகள் இனிமேல் செல்லாதா? புதிய மாற்றம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு மோடி அரசாங்கத்தால் இருக்கக்கூடிய காலம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மோடியின் அரசு ஆட்சிக்கு வந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் இரண்டாயிரத்தி பதிமூன்று வரைக்கும் இருந்த ஐநூறு ரூபாய் நோட்டுகள், ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா செல்லாமல் போனது உங்கள் அனைவருக்கும் தெரியும். டிசம்பர் சாரி மன்னிக்க நவம்பர் பதினான்காம் தேதி இரவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எட்டு மணி அளவில் ஐநூறு ரூபாய் நோட்டுகள், ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் அவர்கள் அறிவித்தார். அவர் அப்போ பிரதமராகி வெறும் ஜஸ்ட் இரண்டு வருடங்கள் தான் ஆகுது. அப்போ அது அந்த டைம் என்னென்னா, நம்முடைய சீஃப் மினிஸ்டர், நம்முடைய எக்ஸ் சீஃப் மினிஸ்டர் செல்வி ஜே ஜெயலலிதா அவர்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண டைம் கரெக்டாக அந்த டைமில் வந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியானது. ஒட்டுமொத்த நாடுமே திணறியது, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அதற்கப்புறம் புது புது நோட்கள், புற ஊதா கதிர்கள் கொண்ட இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுக்கள், ஐநூறு ரூபாய் நோட்டுக்கள், இரநூறு ரூபாய் நோட்டுக்கள். இரநூறு ரூபாய் நோட்டுக்கள்லாம் இல்லவே இல்லை, அதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நூறு ரூபாய் நோட்டு ஏற்கனவே இருக்குது, புதுசாக அதுவும் முழுமையான ஊதா கலரில் வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு என்பது வந்ததை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கடந்த மே மாதத்தில் உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அறிவிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. கடந்த மே மந்த்லேயே வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் நோட்லாம் நாங்கள் மறுபடியும் வங்கிகளுக்கு வாங்கிக்கிறோம். கரெக்டாக வந்து கடந்த வருடம் மே பத்தொன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அறிவித்தார் நம்முடைய பிரதமர் அவர்கள். ஓகேங்களா, நைட்டு அது வந்து வங்கி என்ன பண்ணிட்டாங்க, வாங்கிட்டாங்க. அது ஏன்னா இதுக்கு பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் கொடுத்தாங்க. அது பெருசாக பணக்காரங்க யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு கணக்கு சொல்லப்பட்டாங்க, பணக்காரங்களுக்கு அது யூஸ் ஆகும். பணக்காரங்க ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை, இப்போது ஒரு லட்சம் கூட ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டாக இருந்துச்சுன்னா நம்ம கீழே ரெண்டு கட்டு பேக்கெட்டில் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். அதே ஐநூறு ரூபாய் நோட்டாக இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரம் அப்படின்றது ஒரு நோட்டு, ஐநூறுரூபான்றது நாலு நோட்டாக மாறுதுல. ஸோ அதனால் வந்து பண முதலைகள் மாட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அதை மறுபடியும் வாங்கிட்டாங்க. இப்போ என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஐநூறு ரூபாய் நோட்டுக்கள் கூட இந்த இப்போ இருக்கக்கூடிய நோட்டுக்கள் செல்லாமல் போயிட்டு புதுசாக அதுக்கு வேறு எதனா ஒரு நோட்டு, அது பிரைம் மினிஸ்டர் மோடி அப்கமிங் வரப்போகிற எலெக்ஷன் ரிசல்ட் ஜூன் ஃபோரில் வெற்றி பெற்று விட்டார் என்றால் அந்த அறிவிப்பு வரக்கூடும்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாத்தையுமே மாற்றுவாங்க. அதே போல் இரநூறு ரூபாய் நோட்டு நம்ம சொன்னோம், முந்நூறு ரூபாய் நோட்டை வந்து ஒன்று அறிமுகப்படுத்த போவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஸோ அப்படி முந்நூறு ரூபாய் நோட்டு அறிமுகப்படுத்துனாங்கன்னா இரநூறு ரூபாய் நோட்டுகளுக்கான அந்த வேல்யூ அப்படின்றது கண் கண்டிப்பாக குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே போல் ஆயிரம் ரூபாய் நோட்டு நம்மக்கிட்ட இல்லை, இப்போ அதிகபட்சமே ஐநூறு தான். ஸோ ஆயிரமும் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.